ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ரெண்டு ஜாதகத்தை நம்ம வந்து ஃபுல் அனலைஸ் பண்ண போகிறோம். ஏன், எதுக்கு அப்படிங்கிற காரணத்தோடு. எதை பற்றி அப்படின்னா திருமணத்தை பற்றி. ஸோ திருமணம் ஒரு மனிதனுடைய முக்கியமான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஸோ அந்த விஷயம் சில பேருக்கு தடையாகுது, தாமதமாகுது. அதுக்கு பேர் தோஷம்னு சொல்கிறோம். அந்த ஒரு குறை, ஒரு குற்றம், அதை சமஸ்கிருதத்தில் தோஷம்னு சொல்கிறோம். அதனுடைய வகைகள் உங்களுக்கு செவ்வாய் தோஷம், ராகு கேது, சனி இருக்கும் இடத்தை கெடுக்கும். அதன் அடிப்படையிலையும் 2ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா, 7ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா தாரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். 12ஆம் இடத்துல இருந்தாலும் தாரதோஷத்தை கொடுக்கும். ஸோ இந்த அடிப்படையில் தாரதோஷத்தின் வகைகள் பிரிஞ்சுக்கிட்டே போகுது. 5ஆம் இடத்தில் ராகு சனி இருந்தாலும் திருமணத்தில் தடை கொடுத்துக்கிட்டே போகும், கொடுக்க விடாது, திருமணத்தை நடத்த விடாது. ஆக இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னா, 2ஆம் இடம் கெட்டும் ரெண்டு பேர்த்துக்கும் குடும்பம் இல்லை, குடும்பம் திருமணம் நடத்த விடலை. ரெண்டு பேரும் 40க்கு மேலே தாண்டியாச்சு ஏஜ், சரிங்களா? ரெண்டு பேர்த்துக்கும் 40 மேலே ஆயிடுச்சு. அதில் என்ன சார் வித்தியாசம், அதில் என்ன சார் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காட்ட போகிறோம் ரெண்டு ஜாதகம் அப்படின்னா, ஒருவருக்கு திருமணம் நடக்கலை, ஆனால் தாம்பத்திய சுகம் அனுபவிச்சிருக்கார். இன்னொருத்தருக்கு திருமணமும் இல்லை, தாம்பத்திய சுகமும் இல்லை. அதற்கான காரணம் என்ன, அப்படிப்பட்ட ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க ஸ்க்ரீனுக்கு போவோம், தெரியும் பாருங்க. ரைட், இந்த ஜாதகம் பாருங்க. இது ஒரு ஜாதகம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிடும். மேஷ லக்னம், சிம்ம ராசி அண்ட் பூரம் நட்சத்திரம். தசாபுத்தியெல்லாம் நம்ம பேச தேவையில்லை. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிறை குறை ஏன் எதுக்கு இப்படிங்கிறத தெரிஞ்சாலே போதும். இந்த ஜாதகத்திற்கு 2 7ஆம் இடங்களில் கடுமையான தோஷம் உள்ளது. 2ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் சனி செவ்வாய். அப்ப இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின், சரிங்களா? கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படிங்கிற கேட்டகரியில நிற்கிது. இங்க லக்னம் மேஷ லக்னம், இந்த ஜாதகத்தின் பாக்யாதிபதி குரு 9ஆம் இடத்தில் வக்ரமாகி அண்ட் குருவ லக்னத்தை பார்க்கிறார். இது சிறப்பு. லக்னத்தை குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவோம்ல. இப்ப இந்த ஜாதகத்துக்கு இது நன்மையா கெடுதலான்னு நீங்களே சொல்லுங்க. இந்த இடத்துல குரு பார்க்கறது நல்லதா கெடுதலா, நன்மை செஞ்சிச்சா கெடுதல் செஞ்சிச்சான்னு நீங்களே சொல்லுங்க. இந்த ஜாதகத்தில் லக்னத்தை குரு பார்க்கறதுனால நேர்மையாக நடக்க வைக்குது. சனி செவ்வாயோடையும் பார்க்குதுங்கும் போது பிடிவாத குணங்கள் இருக்குது, ஆனா நேர்மையாக நடக்க வைக்குது. இந்த நேர்மைங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கங்க. ஒரு ஜாதகர் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கிறார், ஆனா பிடிவாதக்காரமாகவும் இருக்கிறார், கோபக்காரராகவும் இருக்கிறார். அதான் சனி செவ்வாய் செய்யுது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த குரு நேர்மையாக இருக்க வைக்கிறது லக்னத்தை பார்த்து. 2 ஏழாம் இடங்கள் பாவத்துவமாக இருக்கிறதுனால திருமணம், குடும்பம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள ஈடுபட விடாமல் நடத்துது. இப்ப நடந்துட்டு இருக்கிற தசை குரு தசை. குரு சூரியன் சாரம் வாங்கி நிற்குது. இந்த ஜாதகத்தின் 2 ஏழாம் பாவகாதிபதி சுக்கிரன், அவர் சூரியனை அஸ்தங்கம் பண்ணி நிக்குது. நல்லா பாருங்க, சூரியன் 18, சுக்கிரன் 23, சூப்பரா அஸ்தங்கம் பண்ணி நிக்குது. அப்ப சூரியனுடைய தசா புத்தி அல்லது சூரியனை சாரம் வாங்கின கிரகங்களின் தசா புத்தியில திருமணம் நடக்கணும், அதான விதி. இப்ப குரு உத்திராட நட்சத்திரத்துல தான் உட்கார்ந்து நிக்குது. அப்போ சூரியனோட நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணத்தை கொடுக்கணுமே அப்படின்னா சுக்கிரன் பெண்கள், பெண்கள் வட்டாரத்தை கொடுக்குது. குரு சூரியன் சாரம் வாங்கி நிக்குது. குரு சிவராஜ யோகத்துல உட்கார்ந்து நிக்குது. குரு பாக்யாதிபதி, செல்வத்தை கொடுக்குது, மதிப்பை கொடுக்குது, மரியாதையை கொடுக்குது. அந்த இடங்களில் நல்ல பெண்களுக்கு மத்தியில இவர் அந்த மதிப்பு மரியாதையும் அழைக்க வைக்குது. அது குடும்பமா கன்வெர்ட் ஆகல சார். குடும்ப பாவகாதிபதி தான் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் சுக்கிரனுடைய வேலையை சுக்கிரன் செய்ய முடியாது, சூரியன் தான் செய்வார். இங்க சூரியனுடைய தொடர்பு இருக்கக்கூடிய குருவை செஞ்சு ஆகணும். பெண்கள் வட்டாரத்தெல்லாம் கொடுக்குதே தவிர குடும்பத்தையும் ஏழாம் இடம் தாம்பத்தியத்தையும் கொடுக்க விடாமல் தவிக்குது. எது? இந்த ராகுவும் செவ்வாய் சனியும். ரைட். சரி, ஒண்ணு கூடயா ப்ரொபோசல் வரல, ஒண்ணு கூடயா மேரேஜ் பண்ணுன்னு வரல. நீங்க மேரேஜ் கூட விட்டுருங்க சார், அஃபேர் வேற வித விதமாக கூட நீங்க அப்ரோச் பண்ணி ஒரு லிவிங் டுகெதர் கூட நீங்க பண்ணிருக்கலாம். அது எது சார் தடுக்குது? லக்னத்தை பார்க்கக்கூடிய குரு. இந்த இடத்தில் இங்க லக்னத்தை பார்க்கக்கூடிய குரு இந்த ஜாதகரை நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வச்சிருச்சு. ஸோ அதனால இது தவறு, போகக்கூடாது, சரியாக இருக்கணும் இப்படிங்கிற வாழ்க்கைக்குள்ள போகும் பொழுது இது செய்ய விடலை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? குடும்பம் நடத்தலைனாலும் வேற விதமாக நீங்க இன்பத்தை அனுபவிச்சிருக்கலாமே, தாம்பத்திய சுகத்தை அனுபவிச்சிருக்கலாமே. அதை நடத்த விடாமல் தடுத்தது காரணம் இந்த குரு. இது ஒரு ஜாதகம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எகைன் மறுபடியும் வருவோம் அந்த ஜாதகத்துக்கு. அடுத்ததாக இந்த ஜாதகத்தை பாருங்க. இந்த ஜாதகம் கன்னி லக்னம், கன்னி ராசி, நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். இந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு அதே மாதிரி 2ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்திற்கு செவ்வாயினுடைய பார்வை தான் நிற்கிது. இந்த ஜாதகத்திற்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் பார்வை, சனி பார்வை, ராகு கேது இருந்துச்சுன்னா நல்லது. ஏன்? தோஷம் குறையுதுன்னு அர்த்தம். இந்த ஜாதகத்தில் 7ஆம் இடம் தெளிவா நிற்கிது, பிரச்சனை இல்லை. ரைட். 2ஆம் இடத்தில் ராகு, 2ஆம் பாவகாதிபதி அவரும் இங்க சூரியனோடு கிட்டத்தட்ட அஸ்தங்கம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த இடத்துல இதுவும் பாருங்க, சூரியன் 18, சுக்கிரன் 23, புதனோட சேர்ந்து நிற்கிது. ஆனா இந்த இடத்தில் புதன் ஆட்சியாக நிற்கும் பட்சத்தில் சுக்கிரன் பலமாகிறார். புதன் சுக்கிரன் சூரியனோட அஸ்தங்கம் ஆனாலும் அவர் நின்ற வீட்டின் ஆட்சி உச்சமா இருந்துச்சுன்னா அஸ்தங்க தோஷ விளக்கம், சுக்கிரன் பலம். சரி, இது எப்ப நடக்கும்? சுக்கிர தசையில நடக்குமா? இல்ல, ராகு தசையில நடக்கும். இவருக்கு ராகு தசை முடிஞ்சு இவருக்கும் குரு தசை தான் போகுது. நல்லா பாருங்க, இவருக்கும் குரு தசை தான் போகுது. ஆனா இவருக்கு ராகு தசை 2000 ஏஜ் இவருக்கு கொஞ்சம் கூட, அவரை விட இவருக்கு 40, 44, 45க்கு மேல இருக்கும். அவருக்கு 40, 42 ஏஜ். இவருக்கு இந்த திசையில ராகு தசை எப்ப முடியுது? 2009ஓட முடியுது. ஓகேவா? 76ல பிறந்திருக்கார். ஸோ அந்த கேட்டகரியில இந்த ஜாதகத்துக்கு ராகு தசை முடியும் பட்சத்தில் அந்த காலகட்டம் கரெக்டா அந்த 30 வயசுக்கிட்ட வந்து நிற்கிது. அந்த காலகட்டம் இவர் நல்லா சம்பாரிச்சிருக்கார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ராகு தசை காலகட்டங்களில், இளமை காலகட்டங்களில் நல்லா சம்பாரிச்சிருக்கார். குடும்பம் மட்டும்தான் நடத்தலை, மற்ற எல்லாமே நடந்திருக்கு. சரிங்களா? அந்த ராகு தசை மேரேஜ் பண்ணியிருக்கலாம், மேபி பண்ணியிருக்க வேணும். அன்னைய காலகட்டம் சூழல் ஒரு பெரிய லெவலில் சம்பாரிச்சிருக்காரு. மற்ற விஷயங்கள்லாம் நடந்தது. சரி, அடுத்தது பண்ணிக்கலாம் அப்படிங்க. இதுக்கு கால சூழலும் ஒரு காரணம். இவருடைய கூட பிறந்தவங்க, கூட பிறந்த பெண்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு முன்னாடி நம்ம திருமணம் வேணாம் இப்படிங்கிற ஒரு காரணமும் இவருக்கு பின்னாடி இருக்குது. சரிங்களா? ரைட். அதனால ராகு திசை 30 வயது வரைக்கும் இவர் அந்த சுகத்தை அனுபவிச்சிருக்கார். திருமணம் நடத்தலை, நடத்திருக்கலாம், ராகு திசை கொடுத்துருக்கணும். காலம் அந்த கர்மாவின் அடிப்படையில் அவர் அவருடைய வீட்டு சூழல், அவருடைய உடன் பிறந்தவர்கள், இதன் காரணமாக இவர் அதை பண்ணல, திருமணம் பண்ணல. சரி, அதுக்கு பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து குரு தசை உள்ள வந்துருச்சு சார். குரு தசை இந்த ஜாதகத்துக்கு அதே அமைப்பு தான். யாரு? திருமணத்திற்கான காரகிரகம் தான். 8ஆம் இடத்தில் அந்த குரு யாரு? தாம்பத்தியத்துக்கான காரகிரகம். சுக்கிரன் தாம்பத்தியத்திற்கான காரகிரகம். சரிங்களா? இந்த ஜாதகத்துக்கு ஆதிபத்திய கிரகம் குரு. அவர் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கேதுவோடு இணைந்திருக்கும் போது பணத்தை கொடுப்பார். 8ஆம் இடம் மறைமுகமாக ஆதிபத்திய கிரகம் இது, திருமணம், காதல், காமத்தை 8ஆம் இடம் மறைமுகமாக அது கொடுக்கிறார். இந்த இடத்தில் குரு என்ன நட்சத்திரம்? மறுபடியும் சூரியனுடைய நட்சத்திரம். ஸோ ஆக 8ஆம் இடத்தில் மறைந்த குரு மறைமுகமாக அந்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இங்க லக்ன 2ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது. திருமணம் குடும்ப வாழ்க்கைக்குள்ள செல்ல விடல. சரி, இவர் மட்டும் ஏன் அதை எஃபர்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து சரி பண்ணலாம், சரி நம்ம இது ஒரு தவறாக இருந்தாலும் சரி பண்ணலாம், குடும்ப வாழ்க்கை இல்லைனாலும் வேற ஒரு சுகத்தை நம்ம அனுபவிச்சுக்கலாம், வெளியில கூட போய் நம்ம அந்த பெண் சுகத்தை அனுபவிச்சுக்கலாம். வெளியில போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, லக்னம் ராசி ரெண்டு அடி வாங்குது சனியினுடைய பார்வையால.
நல்லா பாருங்க, லக்னத்துக்கும் ராசிக்கும் சனியினுடைய பார்வை. ஓகேவா? இந்த பாயிண்ட் இந்த ஜாதகரை எப்படி வேணாலும் இருக்கலாம், அந்த நேர்மை இல்லாத ஒரு தன்மையை கொடுக்குது. சரிங்களா? இந்த ஒரு பாயிண்ட் தான். அப்ப இந்த ஜாதகத்திற்கு லக்னத்தை குரு பார்ப்பது நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும் வைக்குது. அதுக்கான கால சூழல் இருந்தாலும் திருமணம், காதல், காமம் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள விடலை. ஓகேவா? குடும்ப வாழ்க்கைக்குள்ள விடாத அளவுக்கு பண்ணுது. அதுக்கு இவரோட பிடிவாதமும் ஒரு காரணமா நிற்குது. ஆனா மற்ற ஒரு அன்அபிஷியலா ஒரு தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கிறதுக்கான சூழல் இருந்தும் அது வேணாம் அப்படிங்கிறது லக்னத்தில் பார்க்கக்கூடிய குரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவருக்கு, இந்த ஜாதகருக்கு, இவருக்கும் குடும்பத்தை நடத்த விடாத அளவுக்கு ராகு நிற்கிது. ஆனா அன்அபிஷியலா கூட அனுபவிச்சுக்கலான்னு காரணத்துக்கும் ராசி அடி வாங்குது, லக்னம் கெட்டு போகுது. ஸோ கெட்டு போகும் பொழுது எஸ் எதுவாக இருந்தாலும் இது தப்பு கிடையாதுங்கிற எண்ணத்தை கிரியேட் பண்ணிட்டுருவோம். சனியினுடைய பார்வை ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே குரு தசை தான். அதே குரு சூரியன் பார்த்து சூரியன் நட்சத்திரம் சாரமா இங்க நிற்குது. அந்த சூரியன் சுக்கிரன் அஸ்தங்கம் பண்ணி நிற்கிது. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே அமைப்பு தான். ஆனா ஒருத்தருக்கு அந்த சுகத்தை கிடைக்குது, இன்னொருத்தருக்கு அந்த சுகம் கிடைக்க விடாமல் தடுக்குது. அப்ப ரெண்டுத்துக்கும் யார் காரணம்? இவருக்கு சனி தடுக்குது, அங்க குரு தடுக்குது. இங்க அவயோகர் அதை தடுத்து, சரி இங்க சனி இங்க கொடுக்குது, அவயோகர் இந்த லக்னத்தை கெடுத்து அந்த சுகத்தை கொடுக்குது. அந்த ஜாதகத்துல எது, இந்த ஜாதகத்துல குரு லக்னத்தை பார்த்து சுபத்துவம் மாத்தி சுகத்தை கெடுக்குது. இப்ப இது எது யோக ஜாதகம், எது அவயோக ஜாதகம், எப்படி சொல்றது? காலம் தான் நிர்ணயிக்கணும், கர்மா தான் சொல்லணும் அப்படிங்கிற கேட்டகரியில குடும்பம் நடத்தணும்னா அந்த சுகத்தை அனுபவிச்சிருக்காரு. இவருக்கு அது கூட கிடையாது. ஆனா மிகப்பெரிய உயர் பதவி, மாசமே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கார், பெரிய பெரிய ஆட்கள் தெரியும். ஆனா சுகம் இல்லை அப்படிங்கிற கேட்டகரிக்கு போகுது. சரிங்களா? ஸோ இது ஒரு ஜாதகத்தில் ஒரே மாதிரியான ரெண்டு கிரக சேர்க்கை. சரிங்களா? ஆனா ஒரே மாதிரியான தசாபுத்தியும் போகுது. ஆனா ஒருத்தருக்கு உண்டு ஒருத்தருக்கு இல்லை அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலாக நம்ம அனலைஸ் பண்ணோம். ஸோ அதை நேயர்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டோம். ஸோ ஜோதிடம் ஆர்வம் உள்ளவர்கள் இதை பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரைட். ஸோ இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. பார்க்கும் புது நேயர்கள் யாராவது இருக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கிங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.